நீங்கள் தான் அது வருமானத்தை பெருக்க பார்க்கணும் மொழியை. பணம் இல்லைன்னு சொல்கிறது வந்து எப்படி இருக்கும்?
ம்.
பல கோடி வந்து அரசாங்கத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போய் கஜானாவை கொடுத்து போயிட்டாக்கா அது யாரான செலவு பண்ணலாமே.
ம்.
கஜானா பணம் கொண்டுறது தான் சாமர்த்தியம். மற்ற நாட்டில் என்ன வேலை போச்சுனாக்கா ஒரு தொகை கொடுப்பாங்க. சில நாட்டில் வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்ததுனாக்கா அதுக்கு பணம் தராங்க. கனடாவில் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 600 வெள்ளி தராங்க ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா. ரெண்டு குழந்தை பிறந்தா இன்னும் 600 வெள்ளி தராங்க. குழந்தை மெயின்டெனன்ஸ் செலவுகள்லாம் பார்க்கணும். பொங்கல் தான் தமிழுக்கு பெரிய பண்டிகை ரூரலில் பார்த்தீங்கன்னாக்கா. அப்போ அவங்களுக்கு இந்த 1000 ரூபா கொடுக்கலனாக்கா அவங்க சங்கடப்பட தான் செய்வாங்க அவங்க. அது வந்து கவர்மெண்ட்டு கொஞ்சம் அன்பாப்பட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூரிசம் பெரிய இது அதுக்கு டெவலப் பண்ணணும். பேங்க்ஸ் கொண்டு வரணும், மியூச்சுவல் ஃபண்டு கொண்டு வரணும். ஊபர்லாம் நிறைய வந்திருக்குங்க. இப்போ ஹோட்டலில் உற்பத்தி பண்ணுறது நம்ம, அதை சாப்பிட்றவங்க நம்ம ஆளுங்க, அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்கள், அவங்களும் நம்ம ஆளுங்க. ஆனால் வருமானம் யாருக்கு போகுது? ஆப் நான் க்ரியேட் பண்ணி தரோம், டாக்ஸிக்கு பண்ணி தரோம், பஸ்ஸுக்கு பண்ணி தரோம், இல்லை அவங்க அரசாங்கம் பண்ணி தரணும்ல.
இல்ல பண்ண முடியுமா அரசாங்கம்?
அது பேர் தான் அரசாங்கம். பண்ண முடியுமானா அப்புறம் என்ன என்ன கேள்வி அது?
ம்.
தனி மனுஷன் பண்ண முடியுதுன்னா ஏன் அரசாங்கம் பண்ண முடியாது? ஏன் பண்ணக்கூடாது?
ம்ஹ்ம்.
தயார் பண்ணுங்க, செயல்படுத்துங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, இந்த நர்சரி எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் பயிர் பண்ணுங்க, சாகுபடி பண்ணுங்கள், இந்த ரேட்டுக்கு வளர்க்க ஆரம்பிச்சுங்க, 3-4 வருஷம் நான் வாங்கிக்கணும்னு சொல்லணும் அரசாங்கம். இப்போ எல்லோ இல்லை தேங்காவோ ஏதோ உற்பத்தி ஆகுங்க, அதுலேருந்து நமக்கு பல பொருள் கிடைக்கும் நமக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அது மார்க்கெட் பண்ணணும். இப்போ அதுக்கு ஒரு சந்தை கிரியேட் ஆகும் பாருங்கள். பண்ருட்டியில் நமக்கு நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. இது முந்திரி முந்திரி ஃபெஸ்டிவல் நடத்துங்கன்ற ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு நடத்துங்க.
ம். ம்.
எல்லா நாட்டிலையும் ஒரு ஆறு ஓடுது. ஆறே ஓடாத நாடு சவுதி அரேபியா. அங்கே தண்ணி கஷ்டமே இல்லை. நமக்கு இவ்வளோ ஆறு ஓடுதுன்றோம், மழை பெய்யுதுன்றோம், ஆனால் தண்ணி கஷ்டன்றோம்.
ம்.
அப்போ எங்கும் முரணாக இருக்குல்ல அது.
Globe 360 அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பொருளாதார ஆய்வாளர் திரு nandhanmasilamani அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் தொடர்ந்து நம்ம அப்பப்போ கேள்விப்படுறோம், தமிழக அரசினுடைய கஜானா காலி, கஜானா காலி, அதனால் அந்த திட்டங்களுக்கு செய்ய முடியல, இந்த திட்டங்களுக்கு செய்ய முடியல, இப்படி அப்பப்போது அமைச்சர்களும் முதல்வரும் சொல்கிறாங்க. அந்த அரசு கஜானா அப்படின்னா என்ன சார்? அதுக்கான இன்கம் எப்படி வருது, என்ன மாதிரி அந்த ஃபங்க்ஷன் ஆகுது?
இப்போ தனி மனுஷன் நம்மளாம் இருக்கோம். ஒரு இடத்துல நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம், இல்லை எங்கேயோ சின்ன தொழில் பண்ணுறோம். நமக்கு வந்து வேலை பார்க்கும்போது மாதம் ஒரு எக்ஸ் சம்பளம் சொல்லுவாங்க. ஒரு 30,000 1 லட்சம் வரைக்கும் முன்ன பின்ன இருக்கும். 20,000 30,000 1 லட்சம் இருக்கும். அப்போ நம்ம ஃபிக்ஸட் ஆகிடுச்சு, நம்ம மாதம் வருமானம் இவ்வளோ தான் இருக்குது, செலவு இதுக்குள்ளே பண்ணணும், ஒரு தீர்மானத்துக்கு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பட்ஜெட் பண்ணுவோம். நம்ம வந்து கடன் வாங்கினாக்கா எவ்வளோ வட்டி கட்ட முடியும் கணக்கு பண்ணுவோம். 1 லட்சம் கடன் வாங்கினாக்கா மாதம் எவ்வளோ வட்டி ஒதுக்க முடியுமா பார்ப்போம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை இருக்கும். சப்போஸ் வேலை போச்சுன்னா என்ன பண்ணுவோம், இந்த பயம் இருக்கிறனால நம்ம ஒரு ரிசர்வ் வச்சு போனோம் எப்பயுமே. அடுத்த மாதம் வேலையெல்லாம் போச்சு நம்ம பண்ணுற ப்ரைவேட்டில் இருக்கும்போது சொல்கிறேன்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வாழ்வோம் நம்ம. பட் அரசாங்கத்தில் தனி மனுஷங்களுக்கு வித்தியாசம் என்னென்னாக்கா, அரசாங்கம் டேக்ஸ் பண்ண முடியும், வரி போட முடியும். அதனால் அரசாங்கம் பணம் இல்லைன்னு சொல்கிறது வந்து அது இருப்படியாக இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஃபுல் அதிகாரம் இருக்குது வரி போடுறதுக்கு. அப்புறம் எப்படி பணம் இல்லைன்னு சொல்ல முடியும் நீங்கள்?
ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்கிறாங்களே, டேக்ஸ் எல்லாமே நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துறோம், திருப்பி வர்றது ரொம்ப கம்மியாக தான் வருது.
21% வந்து அவங்க வட்டி கட்டுறாங்க. வர ஒரு ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, அதில் 21 காசு வட்டி கட்டுறாங்க. பென்ஷனும் சேலரியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பாதி வந்துடுது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. பென்ஷனும் சேலரியும் சொல்கிறேன். நீங்கள் அந்த செலவை குறைக்கணும், வருமானத்தை ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம். இப்போ பார்த்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்ட் நான் பிளான் ரெண்டு சொல்லுவாங்க. ஒன்று பிளான் எக்ஸ்பெண்டிச்சர், திட்டம் சார்ந்த செலவு. ஒன்று திட்டம் சாரா செலவுன்னு சொல்லுவாங்க. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் சொல்கிறீங்களே, அதில் வரும். அதில் வந்து இப்போ இந்த ஸ்கீம் பார்த்தா 10% தான் அவங்களால செலவு பண்ண முடியுது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது பிளான் எக்ஸ்பெண்டிச்சர், அது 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 பண்ணால் தான் உங்களுக்கு வருமானம் வரும், உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து முதியோர் பென்ஷன் தரீங்க, இல்லை இப்போ மகளிர் பணம் தரீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் பிளான் எக்ஸ்பெண்டிச்சர். ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது அரசாங்கத்தில். இப்போ அரசாங்கம் பெரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வட்டிக்கு வாங்கின இது பார்க்க இப்போ நீங்கள் ஆசன்டேஜ் பார்த்தா ஒரு 8 லட்சம் கோடி கிட்டத்தட்ட இருக்குது. இன்னும் 50 லட்சம் வாங்குறதா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கணக்கு பார்த்தாங்க மார்ச் 31க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்சம் கோடி வந்துருன்றாங்க. அப்புறம் எவ்ரி இயர் வந்து ஒரு 4-5% ரிட்டர்ன் பண்ணுறாங்க, லோன் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. இது வந்து வட்டி கட்டி ஆகல நீங்கள் எல்லாத்துக்கும். யாரும் கடன் தர இதுவாக தர மாட்டாங்க பாருங்க. இப்போ கடன் தராங்கனாக்கா அந்தளவுக்கு வலிமையாக இருக்குன்னா தான் கடன் தர முடியும். ரிசர்வ் பேங்க்ல கடன் வாங்கும் போது அந்தளவுக்கு வலிமை தான் கடன் கொடுப்பாங்க அவங்க. வலிமை கம்மியாக கடன் கொடுக்க மாட்டாங்கல்ல. அந்த கடன் வாங்குறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது என்னன்னாக்கா அரசாங்கம் வந்து செலவு குறைக்க பார்க்கணும், வருமானத்தை பெருக்க பார்க்கணும். உதாரணம் வந்து பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு 32 ரூபா கிட்டத்தட்ட வருமானம் நினைக்கிறேன். இந்த 100 ரூபா நம்ம பெட்ரோல் போடுறோம் இல்லையா, ஒரு லிட்டரில் வந்து தமிழக அரசு மட்டும் 32 ரூபா கிட்டத்தட்ட வரும் அவங்களுக்கு. இதில் பணம் இருக்கும். அது டேக்ஸும் தராங்க, அப்புறம் வேட் ரெண்டு சேர்த்து வந்துடும். இதுலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் 20 ரூபா போகும் உங்களுக்கு. அந்த 55 ரூபா அது பேஸ் பண்ணி பேஸ் வச்சுக்கிட்டு டீலருக்கு ஒரு 3% 4% கமிஷன் தராங்க டீலருக்கு. பாக்கி ரெண்டு பேர் பிரிச்சுக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் பிரிச்சுக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரிச்சுக்கிறாங்க. அது நீங்கள் தான் அது வருமானத்தை பெருக்க பார்க்கணும் மொழியை. பணம் இல்லைன்னு சொல்கிறது வந்து எப்படி இருக்கும் எனக்கு புரியல. இப்போ பணம் தான் நீங்களும் நல்லா பண்ணிட்டு போயிடுவீங்களே, அது அரசாங்கமே தேவையில்லையே. இப்போ பணம் வந்து யாராவது பல பல கோடி வந்து அரசாங்கத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போய் கஜானா கொடுத்து போயிட்டாக்கா அது யாரான செலவு பண்ணலாமே. இந்த கஜானா பணம் கொண்டு தான் சாமர்த்தியம்.
இப்போ தமிழ்நாட்டில் இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 ரூபா, பெண்களுக்கு கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாத தொகை, இப்படி பல்வேறு திட்டங்கள் நாங்கள் கொடுக்குறோம். இதை பார்த்து தான் கர்நாடகாவில் 2000 ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. டெல்லியில் இப்போ வந்து 2500 ரூபான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஊக்கத்தொகை அல்லது உரிமை தொகை அப்படிங்கிறது இருக்குதா, அல்லது மற்ற நாடுகள்லையும் இது மாதிரியானதெல்லாம் இருக்கிறதா?
மற்ற நாட்டில் என்னன்னாக்கா ஒரு வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு வேலை போச்சுனாக்கா ஒரு தொகை கொடுப்பாங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் சில நாட்டில் வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்ததுனாக்கா அதுக்கு பணம் தராங்க. ஒரு மாதம் வந்து இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 600 வெள்ளி தராங்க ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா. ரெண்டு குழந்தை பிறந்தா இன்னும் 600 வெள்ளி தராங்க மாதம் மெயின்டைன் பண்ணுறது, குழந்தை மெயின்டைன் இந்த செலவுகள்லாம் பார்க்குறதுக்கு.
எத்தனை வயசு வரைக்கும்?
அது வந்து இப்போ கல்லூரி போகிற வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தானே, ஃப்ரீ எஜுகேஷனு, மெடிக்கேஷன், மெடிசன் எல்லாம் ஃப்ரீ தான்.
அது ஃப்ரீயாக கொடுத்தும் கொடுக்குறாங்க.
ஆமாம், 600 வெள்ளி தராங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க இந்த வேலை போச்சுனாக்கா எல்லாம் பெரும்பாலும் வளர்ந்த நாடுகள் எல்லாமே உங்களுக்கு டோல் பணம் கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த மாதம் வேலை பார்த்தேன், வேலை இல்லைனாக்கா அதுக்கு ஒரு தொகை தராங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் சில நாட்டில் பென்ஷன் தராங்க.
ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் தராங்க. அவங்க வந்து ஒரு பெரும்பாலும் அந்த மாதிரி நாடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா சிஸ்டம் நல்லா வச்சுருப்பாங்க. உங்கள் கிராஜுவேட்டி, உங்கள் இப்போ பிஎஃப் இதெல்லாம் சேர்த்து வச்சு அது பணத்தை பெருக்கி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நம்ம நாட்டில் அப்படி இல்லை. இப்போ இன்கம் டேக்ஸ் நீங்கள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நான் பெரும் பணம் சம்பாதிச்சிங்க, டேக்ஸ் கட்டிருக்கீங்க, நாளைக்கு அப்படி வர வேணாம். அப்படி சப்போஸ் அந்த மாதிரி ஒரு நிலமை நம்ம என்னால் கட்ட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இப்போ எங்களுக்கு வருமானம் இல்லைன்னாக்கா கவர்மெண்ட் காசு சப்போர்ட் பண்ணாது இந்த ஊரில், இந்த நாட்டில். பட் மற்ற நாட்டு அப்படி கிடையாது. மற்ற நாட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளோ வருஷம் சம்பாதிச்சா இன்கம் வந்து இப்போ இன்கம் இல்லைன்னா அது சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னென்னா அவங்க நோக்கம் என்னென்னா இந்த தான் சிட்டிசன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இல்லை, அவங்களால எப்படி இது கொடுக்க முடியுது?
டேக்ஸ் அழகாக வாங்குறாங்க, அழகாக முறையாக செலவு பண்ணுறாங்க. இப்போ நம்ம தான் சொல்கிறேனே, 21% நம்ம வட்டி கட்டிகிட்டு இருக்கோம். ஏறத்தாழ 50% இதுக்கு போயிடுது. அதாவது சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் போயிடுது, 40-50% போயிடுது. இது 20%. அப்புறம் பாக்கி 20% என்ன நீங்கள் பண்ணுவீங்க? அதிகபட்சம் 30% இருக்கும் பாக்கி உங்களுக்கு. 30% என்ன நீங்கள் வளர்ச்சி திட்டம் கொண்டு முடியுங்க? இப்போ நல்ல ரோடு போட்டிங்கனாக்கா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தாங்கும். மற்ற நாட்டிலலாம் ஒரு 30 சொல்கிறோம்ல, 40 வருஷம் 40 வருஷம் ரோடு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு அந்த மாதிரி இல்லையே. ஒரு பாலம் கட்டினா அடிச்சு போதுன்றானுங்க, ரோடு போட்டால் பேந்து போதுன்றானுங்க. அப்போ அந்த அந்த ஒன்று குறைவான பணத்தில் நம்ம ரோடு போடுறோன்னு அர்த்தம், இல்லைப்பா ரோடு சரியாக போட நமக்கு அந்த நாலேஜ் இல்லைன்னு அர்த்தம், ரோடு போடுறதுக்கான நம்ம அறிவு நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம், இல்லை அந்த கான்ட்ராக்டை சரியாக போடுறது இல்லைன்னு அர்த்தம். இது மூணு தான் இருக்க முடியும் நமக்கு, இல்லையா? அப்போ தரமான அப்போ எல்லாமே அப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரே ரோடுக்கு 10 வாட்டி செலவு பண்ணிட்டு இருந்தாக்கா மற்றது செலவு பண்ண போடுது பாருங்க நம்மளால். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபா தராங்கன்றது அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா இந்த பெண்கள் வந்து படிச்சதுனாக்கா, முறையாக படித்து பாஸ் ஆகி வந்ததுன்னா, இதுங்களோட அவுட்புட் நல்லா இருந்ததுனாக்கா அப்போ கவர்மெண்ட் ரெவன்யூ வரப்போகுது. இங்கே வேலை பார்த்துச்சுன்னா, இது இங்கே வேலை பார்க்குது, இல்லை ஏதோ சர்வீஸ் பண்ணுது, ஏதோ பண்ணுச்சுனாக்கா அப்போ அந்த சொசைட்டிக்கு லாபமாக இருக்கும். அதில் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாம். பட் மகளிர் 1000 ரூபா கொடுக்குறது வந்து அது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க முடியாதுல்ல. அது நான் எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது டிசர்விங் பெண்களுக்கு நீங்கள், அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூட் பெண்கள், இல்லை வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்க பெண்கள், வேலைக்கு போக முடியாத பெண்கள், வீட்டிலே இருக்க முடியுது அந்த மாதிரி, இல்லை வேறு வருமானம் இல்லை, சப்போர்ட் இல்லை, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு என்னென்னு கணக்கு மாதிரி கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு 70 வயசு பெண்களோ 80 வயசு பெண்களோ, இல்லை அவங்களுக்கு முடியாமல் பெண்களோ, இல்லை உடம்பு நல்ல சரியாக இருந்தது பாருங்கள், வேலைக்கே போக முடியாமல் சில பேர் இருப்பாங்க, வேலை இப்போ கிடைக்காம முடியாமல் இருக்கும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் போடல. ஒன்ஸ் அப்படி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தாக்கா அதை எடுத்துணும் பாருங்கள் அவங்கள்ட்ட. அந்த 1000 ரூபாய் கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எங்கே வேலை வாங்கி கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாய் கட் பண்ணாங்க, அது நல்ல கவர்மெண்ட்டாக இருக்க முடியாது. நீ கொடுத்தே வச்சுக்கோங்க, இப்போ எவ்வளோ பேர் கொடுக்குறது? அப்புறம் இப்போ இந்த கவர்மெண்ட் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சு. இப்போ அடுத்த வருஷம் வேறு கவர்மெண்ட்டோ இல்லை இதே கவர்மெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, 2000 ரூபாய் தர மாதிரி ஆயிடும், 10 2000 100 ரூபாய் கொடுங்க கேட்பாங்க. இப்போ கொடுக்க ஆரம்பிச்சுன்னா கொடுத்து மாளாதில்லை. அப்புறம் ஃப்ரீயாக கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா கொடுத்தே மாளாது பாருங்கள். இப்போ அது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வச்சுக்க முடியும். ஒரு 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 சிரமப்படுற காலத்தை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் மொழியை, அது பர்மனெண்ட்டாக இருந்தாக்கா அது சரியாக வர முடியாதுல்ல.
ஏன்னா அவங்களே சம்பாதிச்சு அவங்களே முன்னுக்கு வரணும்ல.
ம். அப்புறம் பொங்கல் பரிசு தொகையா கடந்த முறை ரூ. 2500 குடுத்தாங்க. இப்ப தமிழக அரசு வந்து நாங்க ரூ. 5000 தாரோம்னு சொன்னோம். ஆனா கஜானால காசு இல்ல. அதனால குடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பண்டிகை காலங்கள்ல ஒரு தொகையா தர்றது, அது எப்படி புரிஞ்சுக்கலாம் அத?
இது வந்து 3-4 வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இப்போ அது நிப்பாட்ட முடியாது. அதை நம்ம அதை அந்த மற்றதுனாச்சும் நீங்கள் சமாளிக்கலாம். இதில் வந்து இவ்வளோ பொங்கல் கரும்பு தரேன், அதெல்லாம் தரேன்னு சொல்லி ஆரம்பிச்சாச்சு.
ம்.
போன கவர்மெண்ட்டும் கொடுத்தாங்க, இந்த கவர்மெண்ட்டும் கொடுத்தாங்க. இப்போ நிப்பாட்டிங்கனாக்கா அது வந்து அன்பாப்புலராக போடும் கவர்மெண்ட் மக்கள் மத்தியில். அது கொடுத்து தான் ஆகணும். அது பணம் காரணம்னு சொல்ல முடியாது. வேறு ஏதாவது செலவு கட் பண்ணி கொடுத்தாங்கணும், வழி கிடையாது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஏன்னாக்கா ஒரு விஷயம் கொடுத்து பழகிட்டீங்க, அது ஒரு சென்டிமெண்ட்டான ஊரில் ஒரு பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபான்றது ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம். அது பொங்கலோட பொங்கல் தான் தமிழுக்கு பெரிய பண்டிகை ரூரலில் பார்த்தீங்கன்னாக்கா. அப்போ அவங்களுக்கு இந்த 1000 ரூபா கொடுக்கலனாக்கா அவங்க சங்கடப்பட தான் செய்வாங்க அவங்க. அது வந்து கவர்மெண்ட்டு கொஞ்சம் அன்பாப்புலராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்து தான் ஆகணும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
நீங்கள் வேறு ஏதாவது செலவு கட் பண்ணி வச்சா கொடுத்தாகணும் நீங்கள் அதை.
ம்ஹ்ம். 2வது இந்த இலவச திட்டங்கள் எல்லாமே வந்து டாஸ்மாக்ல வரக்கூடிய ரெவென்யூ தான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லங்க அதிலேயே பெரிய வருமானம்லாம் இல்லங்க அப்படின்னு சொல்றாங்க. அத எப்படி அத டிஃபரன்ஸ் நம்ம
இப்போ நமக்கு வந்து பத்திரப்பதிவுத்துறை தான் நமக்கு வருமானம் வருது.
ம்.
அப்புறம் ஜிஎஸ்டி தான் மேஜர் இன்கம் நமக்கு. கிட்டத்தட்ட 38% நம்ம பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 4 3 லட்சம் கோடி நம்ம ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40% வந்து ஜிஎஸ்டி தான் பெரும் பெரும் பகுதி நமக்கு அதில் தான் வருது, வருமானம் வருது.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இதுலேயும் ஓரளவு வருது, இப்போ நம்ம டாஸ்மாக்லேயும் வருது. பட் அந்தளவுக்கு இல்லை. இப்போ ஜிஎஸ்டி இதில் தான் வருது.
ம்ஹ்ம்.
ஜிஎஸ்டி ஸ்டேட் ரெவன்யூ இருக்கு இல்லையா, ஸ்டேட் ஜிஎஸ்டி அதில் தான் கூடுதல் வருமானம் வருது.
ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட 40% கிட்டத்தட்ட வருது நமக்கு அது. அப்புறமா பெட்ரோலில் வருது, பத்திரப்பதிவு, அப்புறம் அந்த இந்த இருக்கு இல்லையா டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி ஒரு 5-6 இது ஹெட்ஸ் நமக்கு வருது, அதில் வருமானம் வருது.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
வெறும் அதில் மட்டும் நமக்கு இல்லை.
ம். ம்.
அதில் அந்த என்ன கூடுதலாக மக்கள் அது அது விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த அந்த இது நடத்துகிறாங்க இல்லையா, தொழிற்சாலை நடத்துகிறாங்க இல்லையா, அதுல அவங்களுக்கு நிறையா வருமானம் வருது.
ம்ஹ்ஹ்ம்.
கிட்டத்தட்ட 5000 4000 இது வச்சுக்காங்க, அவுட்லெட் வச்சுக்காங்க உங்களுக்கு.
ம்.
ஒரு அவுட்லெட்டில் இவ்வளோ பேர் வேலை பார்த்தாக்கா வேலை வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் அந்த பாட்டில் ரீசைக்கிள் பண்ணுறாங்க பாருங்கள், அதில் வருமானம் கிடைக்குது.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி அது மாதிரி ஒரு ஆன்சரியாக நிறைய வருமானம் வரும் அதில். பட் அரசாங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா அது மட்டுமே பெரிய வருமானம் கிடையாது.
ஆனா மத்த ஸ்டேட்ல வந்து பிரைவேட்ல குடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இத வந்து ஒரு ஆர்கனைசேஷனா எடுத்து பண்றாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி எது ப்ராஃபிட்டபிளா?
என்ன முன்ன என்ன ஏன் முன்ன இங்கே ப்ரைவேட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ஏன் அந்த ஜெயலலிதா கவர்மெண்ட் தான் என்ன நினச்சிட்டாங்க, காட்டில் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உதாரணத்துக்கு உளுந்தூர்பேட்டையோ இந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறாங்க, எடுக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, 4 பேர் சேர்ந்துருவாங்க. நான் அந்த ஏரியா எடுத்துக்கப்பா, நீ கை வைக்காதப்பான்னு சொல்ல உடனே அந்த ஆக்ஷன் போட்டிருந்தாங்க இல்லையா, அது விலை போக மாட்டேங்குது. ஒரு 1 லட்சம் அந்த இடத்துல போக வேண்டிய இடத்துல ஒரு 20,000 முடிச்சிடுறாங்க. அது அரசாங்கத்தோட 80,000 ரூபாய் பணம் வந்து கட்டாயிடுது. ஏன்னா நான் அந்த ஊரில் பெரிய மனுஷனாக இருப்பேன், இல்லை பெரிய ஆளாக இருப்பேன். என்னை மீறி யாரும் செய்ய முடியாது.
ம்ஹ்ம்.
நான் சொல்லுவேன், 20,000 ரூபாய்க்கு நான் எடுக்க போகிறேன்ப்பா, உங்களுக்கு ஆளுக்கு 2,000 3,000 கொடுத்துறேன், நீ கிளம்பிடுங்க, யாரும் அதில் கலந்துக்காதீங்கன்னு சொல்லும்போது அவர் பேச்சு யாரும் மீற முடியாது, என் பேச்சு யாரும் மீற முடியாது. அந்த அந்த ஊரில் பெரிய மனுஷனாக இருந்தாக்கா ஒரு ரொம்ப செல்வாக்கு மிகுந்ததால செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணிடுவாங்க, 20,000 25,000 முடிஞ்சிடும் அந்த வேலை. அரசாங்கத்துக்கு போக வேண்டிய ரெவன்யூ கட் ஆகிடுது. இப்போ நான் விலை கம்மியாக கொடுக்க போகிறதில்ல. அது மாத்திரத்தை என்ன பண்ணாங்க, டாஸ்மாக் மாதிரி அவுட்லெட்டை கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணட்டும்னு சொல்லி தான் பண்ணாங்க. இந்த ரெவன்யூ வந்து கவர்மெண்ட்டுக்கே வரட்டும், ப்ரைவேட் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் பண்ணுது. அது அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
தமிழ்நாடு இப்ப கையில வச்சிருக்கக்கூடிய பொருளாதார பாலிசி அப்படிங்கிறது உண்மையிலேயே அது சரியான திசையில போகுதுன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் சொல்கிறது ஜனங்களே சொல்லுவாங்க. ஏன்னாக்கா நீங்கள் வந்து வளர்ச்சி பார்க்கணும். நீங்கள் போன வருஷம் இந்த மாதிரி இருந்தோம், இந்த வருஷம் இவ்வளோ இருக்குன்னு சொன்னால் தான் வளர்ச்சி. அது போன வருஷம் அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 லட்சம் கோடி போடுறாங்க. இந்த வருஷம் 4,10,000 கோடி இல்லை 4,25,000 கோடி போட்டிங்கன்னா ஒரு 8-10% நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி போடுறீங்க. இதனால பெரிய வளர்ச்சி வந்துடாது. நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வருமானம் வரது பல துறைகள் இருக்குது. உதாரணத்துக்கு டூரிசம் இருக்குது, அப்புறம் பேங்க்ஸ் நம்ம நிறைய நடத்திட்டு இருக்கோம், கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ். இதை டெவலப் பண்ணணும். நம்ம இப்போ வேலைவாய்ப்பும் உருவாகும், டெபாசிட்டும் வரும், அப்புறம் வந்து உங்களுக்கு ஜனங்க லோக்கலில் கடன் வாங்குவாங்க, இது மூலம் வளர்ச்சிடும். இன்னொன்று விவசாயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா உலகம் பூரா ஜப்பான்லேருந்து ஐரோப்பா நாடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பெரிய தொழிலாகவும் இருக்குது. ஆனால் 3% மக்கள் தான் ஈடுபடுறாங்க அதில். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 50% மக்கள் ஈடுபடுறாங்க விவசாயத்தில். அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான கூட்டம் அங்கே வேலை பார்க்குறது. மிஷினரி கொண்டு வரணும் நீங்கள் எல்லாத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேயிலை பறிக்கிறதுக்கு நம்ம மேனுவல் தான் பண்ணி பறிச்சிட்டு இருக்கோம். மற்ற நாட்டிலலாம் வந்து ப்ளக்கிங் மிஷின் வந்துடுச்சு, மிஷினில் தான் ப்ளக் பண்ணி போடுது. அப்போ நமக்கு லேபர் குறைக்கலாம் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி இந்த அன்ஸ்கில் லேபரில் என்ன கஷ்டம்னாக்கா, அந்த விவசாயத்தில் வேலை பார்க்குறவங்க, தேயிலை தொழிற்சாலை வேலை பார்க்குறவங்க, அன்ஸ்கில் லேபருக்கு என்ன கஷ்டம்னாக்கா சம்பளம் ரொம்ப குறவாக இருக்கும். அது ஸ்கில் லேபரை மாற்றினா தான் அவங்க கூட வருமானம் கிடைக்கும். இப்போ நம்ம அதை நோக்கி தான் போகணும் கவர்மெண்ட். இப்போ என்ன பண்ணால் இந்த வருஷம் 50% இருக்காங்களா விவசாயத்தில், அதில் 8% குறைக்க பார்க்கணும், வருஷம் வருஷம் குறைக்க பார்க்கணும். அப்போ இவங்களுக்கு மற்ற இடத்துக்கு கொண்டு போவோம். அப்போ அந்த மிஷினரி உள்ளே கொண்டு வரணும். அது நம்ம மிஷினரி உள்ளே கொண்டு தான் அங்கே இது குறையும், செலவு குறையும், உற்பத்தி பெருக்கணும். அங்கே உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரிசியோட உற்பத்தி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா உற்பத்தி நம்ம ரொம்ப குறவாக இருக்கும். நம்ம அதை வந்து நல்ல விற்று போட்டு கூடுதலாக விளைச்சல் கொண்டு வந்தீங்கன்னாக்கா அப்போ அது அவங்க விவசாயிக்கு இன்கம் கூட வரும், அவங்களுக்கு அதை சஸ்டைன் பண்ண முடியும். லேபர் குறைக்கணும். அப்புறம் அந்த நெல் வந்து ஒரு 80 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது 60 நாளாக விளைக்க முடியும் பார்க்கணும். நம்ம அந்த டியூரேஷன் ஆஃப் இது இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அந்த இதை டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அது நிறையா இருக்குது. பிலிப்பைன்ஸில் இருக்குது, தாய்லாந்தில் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நம்ம அந்த அந்த நோக்கி நமக்கு நிறைய அது ரிசர்ச் சென்டர் கொண்டு வந்து அது எப்படி தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணுறது, அது விற்று கூடுதலாக விளைச்சல் கொடுக்குறது, இதெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு விலை, உங்களுக்கு உற்பத்தி நிறையாகும், விலை குறையும், ஆட்களும் குறைக்கணும். அதில் மற்ற செக்டர் கொண்டு போகணும். அவங்கள டூரிசம் பெரிய இது அதுக்கு டெவலப் பண்ணணும், பேங்க்ஸ் கொண்டு வரணும், மியூச்சுவல் ஃபண்டு கொண்டு வரணும். இந்த மாதிரி புது புது ஏரியா இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஊபர்லாம் நிறைய வந்திருக்குங்க. இதில் என்னென்னாக்கா உற்பத்தி பண்ணுறது நம்ம, இப்போ ஹோட்டலில் உற்பத்தி பண்ணுறது நம்ம, அதை சாப்பிட்றவங்க நம்ம ஆளுங்க, அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்கள், அவங்களும் நம்ம ஆளுங்க. ஆனால் வருமானம் யாருக்கு போகுது? எங்கேயோ ஒரு ஆள் உட்காந்து சம்பாதிச்சிட்டு இருக்காரு, எந்த மூலதனமும் கிடையாது, ஆப் ஒன்றேன்னு வச்சுக்கிட்டு. இப்போ நம்மள பண்ணோம் அதை. இப்போ அரசாங்கம் என்ன சொல்லணும், இந்த இன்றைக்கி ஆட்டோக்கு ஆப் நான் க்ரியேட் பண்ணி தரோம், டாக்ஸிக்கு பண்ணி தரோம், பஸ்ஸுக்கு பண்ணி தரோம், இல்லை அவங்க அரசாங்கம் பண்ணி தரணும்ல. அதை
இல்லை பண்ண முடியுமா அரசாங்கம்?
அது பேர் தான் அரசாங்கம். மக்கள் நல சார்ந்த தான் அரசாங்கம். இது பண்ண முடியுமானா அப்புறம் என்ன, இது என்ன கேள்வி இது? ஒரு தனி மனுஷன் பண்ண முடியுதுனாக்கா ஏன் அரசாங்கம் பண்ண முடியாது? ஏன் பண்ணக்கூடாது? இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. இதுக்கு ஆப் ஒன்று தானே செலவு. இப்போ இது என்ன, இப்போ பொதுமக்கள் அந்த டாக்ஸிலேயோ ஆட்டோலேயோ போகிறாங்க, பணம் கட்டுறாங்க, ஓட்டுறது நம்ம ஊர்க்காரர், நம்ம ஊர்க்காரர் தமிழர் தான் ஓட்டுறாரு, இல்லை ட்ராவல் பண்ணுறோம் தமிழ் தான் ட்ராவல் பண்ணுறாரு. வருமானம் எங்கேயோ போயிட்டுருக்கு. இப்போ அதில் கட் பண்ணணும் நம்ம அதை. அதுக்கு நம்மளே ஆப் பண்ணி தரலாம்ல, பண்ணி அரசாங்கம் பண்ணி கொடுக்கலாம்ல. இப்போ அது எதுக்கு அப்புறம் இவ்வளோ தொழிற்சங்கம் நம்ம இருக்குது, இவ்வளோ அரசாங்கம் இருக்குது, மக்கள் சார்ந்த அரசாங்கம், மக்களுக்கு இப்போ சேவை செய்ய அரசாங்கம் சொல்லிட்டு இது மக்கள் செய்யவே இல்லையே, அதில் செய்யணும் நம்ம.
இது வரைக்கும் தெரியல, ஒன்று பார்த்துட்டோம், 10 வருஷம் தொடர்ந்து நல்லா போயிட்டுருக்கு, டெவலப் பண்ணுவோம் நம்ம அதை.
வேறு என்ன மாதிரியான துறைகளில் அரசு கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
விவசாயத்தில் அவசியம் பண்ணி ஆகணும்.
ம்ஹ்ம்.
இப்போ எப்படின்னாக்கா, இப்போ பெரிய இதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ பெரிய இது இப்போ ப்ராஜெக்ட் வந்து போர்ட்டோ இல்லை ரோடோ ஏர்போர்ட் இது மாதிரிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கம் பில் ஆப்ரேட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் தயார் பண்ணுங்கள், செயல்படுத்துங்க, இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ நம்மகிட்ட நிறைய நிலம் இருக்குது. இப்போ அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, இந்த நர்சரி பல எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் பயிர் பண்ணுங்க, தென்னை சாகுபடி பண்ணுங்கள், அது ஒரு 4 வருஷத்தில் வளர்ந்துட போகுது, வந்து ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு வளங்க, இந்த இந்த ரேட்டுக்கு நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சுங்க, 3-4 வருஷம் நாங்கள் வாங்கிக்கணும்னு சொல்லணும் அரசாங்கம் அது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு, எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கிராமத்தில் தரிசாக ஒரு நிலமும் இருக்காது. ஒரு 4 வருஷம் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் வளர்த்து கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லணும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் லீஸு கொடுத்துடலாம். அது எப்படி லீஸ் கொடுத்தா அந்த இன்கம் வந்துடும், அதை வச்சு கொடுத்துருவாங்க அந்த செய்கிறவங்களுக்கு.
ஓகே, ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் செய்கிறேன், விவசாயத்தில் எல்லா துறையுமே சொல்கிறேன் நான்.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு துறையும் அதை செஞ்சு நீங்கள் வந்து என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு கிடச்சி உங்களுக்கு அவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த ஒரு பகுதியில் மட்டும் விவசாயத்தில் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த உற்பத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ எல்லோ இல்லை தேங்காவோ ஏதோ உற்பத்தி ஆகுங்க, அதுலேருந்து நமக்கு பல பொருள் கிடைக்கும் நமக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அது மார்க்கெட் பண்ணணும். அப்போ அதுக்கு ஒரு சந்தை கிரியேட் ஆகும் பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் அந்த இப்போ பண்ருட்டியில் நமக்கு நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. இது
முந்திரி.
முந்திரி.
ம்.
நீங்கள் முந்திரி ஃபங்க்ஷன் ஒரு ஃபெஸ்ட்டு நடத்துங்கன்ற, முந்திரி ஃபெஸ்டிவல் நடத்துங்கன்ற, ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு நடத்துங்க.
ம்.
முந்திரியில் என்னென்ன வகையிலலாம் எங்களால் பண்ண முடியும் பாருங்கள். முந்திரி பால்லேருந்து என்னென்ன பண்ண முடியும் பாருங்கள். அப்படி ரோஸ் மில்க், ஒரு பாலை வந்து என்ன சொல்கிறான், ரோஸ் மில்க்குன்றாங்க, சாக்லேட் மில்க்குன்றாங்க, பிஸ்தா மில்க் பண்ணுறாங்களே, அப்போ நீங்கள் பண்ணுங்கன்ற. முந்திரி ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுங்க. ஒரு 3 நாள் 2 நாள் கலை நிகழ்ச்சி நடத்துங்க. அப்புறம் அந்த ஸ்வீட்டில் எப்படி பண்ணுறது, காரத்தில் என்ன பண்ணுறது எல்லாம் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னலாக எல்லா பையஸும் வர வைங்க. அங்கேருந்து இன்டர்நேஷ்னலாக எல்லா பையஸும் வர வைங்க, எல்லா நாட்டிலையும் வந்து வர வைங்க. இந்த விலைக்கு விற்கிறேன்னு சொல்லுங்கள், வாங்கிட்டு போவாங்களா எல்லோரும்.
ம்ஹ்ம்.
இம்போர்ட் பண்ண எக்ஸ்போர்ட் பண்ணலாம் நீங்கள், அவங்க இம்போர்ட் பண்ணுவாங்களே.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸோ இப்படி தான் வருமானத்தை நீங்கள் உற்பத்தி பண்ண நீங்கள் பெருக்கணும்.
ம்ஹ்ம்.
நீங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னே ஒரு பல இது இருக்குது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
கடலை மிட்டாய் இருக்குது, முறுக்கு இருக்குது, பால்கோவா இருக்குது, அல்வா இருக்குது. சரி, நமக்குன்னே உள்ளது. இது நீங்கள் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கும் விற்கலாம் பாருங்கள், மற்ற ஸ்டேட்டுக்கும் விற்கலாம், உலகம் பூரா விற்கலாம் பாருங்கள். அப்போ அங்கே வந்து இந்த ஈல்டு எப்படி கூட பண்ணுறது பாருங்கள். அதாவது நமக்கு என்ன நிலத்தை தரச விடக்கூடாது. அதுமாதிரி வாட்டரை வந்து நம்ம சேவ் பண்ணி ஆகணும். வாட்டரை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம கடல் தண்ணி கடலில் ஓரளவு தண்ணி கலக்கலாம், பட் மேறு தண்ணி நம்ம திறந்து விடக்கூடாது பாருங்கள்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அதுவாக போகிறது வேறு.
அதான். ம்ஹ்ம்.
அதாவது நமக்கு மிஞ்சி கடலில் போகிறது அலோடு. நம்ம குறைவு கடலில் போனால் என்ன அர்த்தம்? இப்போ நம்ம இந்த வருஷம் நல்ல மழை பெஞ்சதுன்றோம், இப்போ அடுத்து மே மாதம் கொஞ்சம் தண்ணி கஷ்டம் நல்லா இல்லை, கேட்க நல்லா இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு வேணால் ரிசர்வ் ரொம்ப தண்ணி வச்சுக்கணும். நம்ம நெக்ஸ்ட் இயர் மழை பெய்யலாம் கூட நம்ம தண்ணி இருக்குன்ற மாதிரி எல்லா நாட்டிலும் அப்படி தான் இருக்காங்க. ஆறு ஓடுது, தண்ணி இருக்குது, எல்லாம் கஷ்டப்படாமல் ஒன்றும் இல்லை. உலகத்தில் ஒரே நாடு வந்து ஆறு இல்லாத நாடு சவுதி அரேபியா. அங்கே கூட தண்ணி கஷ்டம் நான் கேள்விப்படல இன்னி வரைக்கும். அங்கெல்லாம் தண்ணி கஷ்டமாக இருக்கணும். எல்லா நாட்டிலையும் ஒரு ஆறு ஓடுது, ஆறே ஓடாத நாடு சவுதி அரேபியா. அங்கே தண்ணி கஷ்டமே இல்லை. நமக்கு இவ்வளோ ஆறு ஓடுதுன்றோம், மழை பெய்யுதுன்றோம், ஆனால் தண்ணி கஷ்டன்றோம்.
ம்.
அப்போ எங்கே முரணாக இருக்குல்ல அது.
ம்.
அதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம கலைஞர் நம்ம.
பல்வேறு கேள்விகளை பொருளாதாரம் குறித்து முன் வச்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.